நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், அந்த எல்லாம் வல்ல சிவபெருமான் உள்ளத்தில் இருந்துட்டாருன்னு வைங்களேன், ஒரு மனிதனுடைய உள்ளத்தில் இருந்து விட்டால் ஜாதகத்தில் எந்த கிரகம் நீச்சமாக இருந்தால் என்ன, உச்சமாக இருந்தால் என்ன சார், அவனின்றி ஒரு அணுவும் அசையாது என்பது தான் சார் உண்மை. சார், ஒரு மனிதன் வெற்றி மேல் வெற்றி வந்து கொண்டே இருக்கணும் சார். ஒரு மனிதனுக்கு அப்படின்னாக்கா எப்படி இருக்கும் தெரியுங்களா? அப்படிப்பட்ட ஜாதக அமைப்பு சார். ஒரு ஜாதகத்தில் லக்னாதிபதி நன்றாக இருக்கணும் சார். பியூரிட்டியாக கிளாரிட்டியாக உட்காந்துருக்கணும் லக்னாதிபதி. சார், நான் என்ன சொன்னாலும் ஒரு ஒரு ஜாதகமும் ஒரு ஒரு மனிதனும் பிறக்க சொல்லவே அவன் கர்மா நிர்ணயிக்கப்பட்டு தான் சார் வருகிறது. அவர்களுக்கு என்ன விதி நிர்ணயிக்கப்பட்டிருக்கிறதோ அப்படிதான் அவர்கள் வரமே வாங்கி வந்திருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. அப்போ ஒரு ஜாதகம் ஒரு மனிதன் வெற்றி மேல் வெற்றி அடையணும்னு வைங்க, எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் மிகப்பெரிய வெற்றி. அவன் ஒரு ஜெயிக்கும் குதிரையா இருக்கணும்னு வைங்களேன், எப்படி இருக்கும் தெரியுங்களா? அவனுடைய லக்னோதி லக்னமும் லக்னாதிபதியும் சிறப்பாக அற்புதமாக பியூரிட்டியாக கிளாரிட்டியாக இருக்கும் சார். எந்த விதமான பாவத்துமான கிரகங்கள் சேர்க்கை இல்லாமல், நீச்சம் பகை இல்லாமல் அற்புதமாக அமர்ந்திருக்கும் சார் அந்த லக்னமும் லக்னாதிபதியும். இதுதான் சார் முதல் விதியே. அதற்கடுத்து லட்சுமி ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய திரிகோண ஸ்தானாதிபதிகள், லக்னாதிபதி, ஐந்தாம் வீட்டதிபதி, ஏழாம் வீட்டதிபதி, ஒன்பதாம் வீட்டதிபதி. இதில் ஒன்று ஐந்து ஒன்பது தான் திரிகோணாதிபதிகள் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம். இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்ற திரிகோண ஸ்தானாதிபதிகள் ஆட்சி பெற்று பலமா இருக்கணும் சார். எந்த விதத்திலையும் பாவத்துமான கிரகங்கள் சேர்க்கை பெறாமல் இருக்கணும். சேர்க்கை பெற்று இருக்கவே கூடாது. பாவத்துமான கிரகங்கள் சேர்க்கை பெற்று இருக்கவே கூடாது. இந்த ஒன்று ஐந்து ஒன்பது இந்த இடங்களில் ராகு கேது சனி செவ்வாய் இவர்களுடைய பார்வையோ இவர்களுடைய சேர்க்கையோ இல்லாமல் இருந்தால் உன்னதமான ஜாதகம் சார். ஏனென்றால் லக்னாதிபதி கரெக்டாக இருந்தால் அந்த லக்னாதிபதி எடுக்கும் முடிவுகள், லக்னாதிபதி என்பது தான் சார் தலை. அந்த தலை கரெக்டாக இருந்தால் தான் அவருடைய எண்ணங்கள், செயல்கள், சுபாவம் எல்லாமே செயல்பாடு கரெக்டாக இருக்கும். அந்த லக்னத்தை அந்த குரு பார்த்துட்டாருன்னு வைங்க, மிகப்பெரிய யோகம் சார். லக்னத்தை குரு பார்த்துட்டாவே மிகப்பெரிய புண்ணியவான் சார். இவர்களெல்லாம் இவர்களெல்லாம் பிறக்கும் பொழுதே வாங்கி வந்த வரம் சொல்லிடலாம். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும்.
அதற்கு அடுத்து பாருங்க, உங்களுக்கு ஐந்தாம் வீடு என்று சொல்லக்கூடிய பூ கீர்த்தி, புகழ், செல்வம், பூர்வ புண்ணியஸ்தானம் சார் அது. அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் கரெக்டாக அமர்ந்து விட்டாலே இவர்கள் யோகத்துக்கு சொந்தக்காரன். பூர்வ புண்ணியம் வந்து ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னாதிபதி, பூர்வ புண்ணியாதிபதி என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் வீட்டு அதிபதி, புகழை சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய கீர்த்தியை சொல்லக்கூடிய ஸ்தானம், உங்களுடைய புகழ் எந்த அளவுக்கு பரவும், உங்களுடைய எண்ணங்கள் செயல்கள் எப்படி இருக்கும், உங்களுடைய புத்தி எப்படி செயல்படும் என்று சொல்லக்கூடிய ஸ்தானம் தான் சார் ஐந்தாம் இடம். அதற்கடுத்து ஒன்பதாம் இடம். ஒன்பதாம் இடம்ன்றது ஒரு அதிர்ஷ்ட ஸ்தானம், லட்சுமி ஸ்தானம், பாக்கிய ஸ்தானம், முன்னோர்கள் ஸ்தானம், பித்ரு ஸ்தானம், உங்கள் மேல் படிப்பை சொல்லக்கூடிய ஸ்தானமும் அந்த ஸ்தானம் தான். அந்த ஒன்பதாம் இடம் மட்டும் பாதிக்கப்படாமல் இருக்கணும் சார் ஒரு ஜாதகத்திற்கு. அந்த ஒன்பதாம் இடத்திற்கு ஏழாம் இடம் என்று சொல்லக்கூடிய மூன்றாம் இடமும் கரெக்டாக அமர்ந்திருக்கணும். மூன்றாம் இடம் ஒரு ஜாதக கட்டத்தில் லக்னத்தில் இருந்து மூன்றாம் இடம் அற்புதமாக அபாரமாக எந்த விதமான நீச்சம் பெறாமல் பலம் பெற்று பாவத்துமான கிரகங்கள் அந்த இடத்தில் இருந்து அந்த மூன்றாம் வீட்டதிபதியும் பலம் பெற்று இருக்கணும் சார். இப்படி பலம் பெற்று இருந்து இந்த ஒன்று ஐந்து ஒன்பது என்று சொல்லக்கூடிய திரிகோணாதிபதிகள் எந்த விதத்திலையும் பாவத்துமான கிரகங்கள் சேர்க்கையோ பாவத்துமான கிரகங்கள் பார்வையோ இல்லாமல் ஆட்சி உச்சம் பெற்றிருக்கணும். லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருக்கணும். இதில் லக்னாதிபதி நன்றாக அமர்ந்திருந்தால்தான் உங்களுக்கு இந்த யோகங்களே செயல்படும் சார். இப்படிப்பட்ட அமைப்பு நான் சொல்லும் இந்த விதத்தில் மூன்றாம் வீட்டதிபதி பலம் பெற்று, ஐந்தாம் வீட்டதிபதி பலம் பெற்று, லக்னாதிபதி பலம் பெற்று, ஒன்பதாம் வீட்டதிபதி என்று சொல்லக்கூடிய பாக்கிய ஸ்தானாதிபதி, அதிர்ஷ்ட ஸ்தானாதிபதி பலம் பெற்று உங்க ஜாதகத்தில் மட்டும் அமர்ந்து இருந்ததுன்னு வைங்க, நீங்கள் தான் சார் முதல் தரமான யோகத்துக்கு சொந்தக்காரன். நீங்கள் ஒரு வெற்றியாளன். எடுக்கும் காரியங்கள் அனைத்திலும் வெற்றி வெற்றி வெற்றி, வீழ்ச்சி என்பதே கிடையாது சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும். நான் நான் சொல்லும் இந்த விதிப்படி உங்க ஜாதகத்தில் அமர்ந்ததுன்னு வைங்களேன், நீங்கள் ஒரு பாக்கியவான், ஒரு புண்ணியவான். போன பிறவியில் செய்த புண்ணிய பலன் இந்த பிறவியில் நீங்கள் வெற்றி வாகை சூடுவதற்காகவே இந்த பிறவி எடுத்து வந்திருக்கீங்கன்னு சொல்லிடலாம் சார். இப்படிப்பட்ட அமைப்பு இருக்கணும் சார் ஒரு ஜாதக கட்டத்தில். நான் சொல்லும் விதிப்படி உங்க ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருந்தால் நிச்சயமாக நீங்கள் ஒரு வெற்றியாளன், புகழ் மிக்கவர், அதிர்ஷ்டமிக்கவர், பாக்கியவான். உங்களுக்கு என்னென்ன தேவையோ அது எல்லாமே அந்தந்த காலத்தில் கிடைத்துவிடும் சார். முக்கியமாக இந்த மூன்றாம் வீட்டது பலம் பெற்றிருக்கணும். அப்படி இருந்தது என்றால் நீங்கள் ஒரு வெற்றியாளன், நீங்கள் வெற்றிக்காகவே பிறந்த உன்னதமான ஒரு ஜாதகன் சொல்லலாம். எனவே நேயர்களே, உங்க ஜாதக கட்டத்தை செக் பண்ணிக்கிங்க. அப்படி செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள்.
உங்கள் அனைத்து சந்தேகத்தையும் நிச்சயம் நிறைவேற்றுவார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்க, ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுதுதான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.